H one B விசாக்கான ஃபீஸை அதிகப்படுத்தியிருக்காங்க. அதுவும் ஒரு ஒரு லட்சம் டாலர் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய அமௌண்ட்டாக தான் எல்லாரும் பார்க்குறோம். இந்த முடிவு இல்லை இந்த நகர்வு அப்படிங்கிறது இந்தியா மேல இருக்கிற ஒரு டைரக்ட் அட்டாக் அப்படின்னு எடுத்துக்கலாமா, இல்லை இதை எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
இதை நெகட்டிவாக கூட பார்க்கலாம். நான் வந்து உங்களுக்கு ஆல்ரெடி சொன்னேன், யூஎஸை பொறுத்த வரைக்கும் அவங்கள அவங்க ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறாங்க. சில ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் நான் சொன்னால் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறதோட உண்மைத்தன்மை புரியும். ஏன்னா அமெரிக்காவில் இருக்கிற இந்திய வாழ் மக்கள் வந்து பாப்புலேஷன் வைஸ் எடுத்தீங்கன்னா ரெண்டு பர்சன்ட், ஒரு ஒன்னே முக்கால் பர்சன்ட் சொல்லலாம், ரெண்டு பர்சன்ட் வச்சுக்கோங்க. ஸோ நூறு பேரில் ரெண்டு பேர் வந்து இந்தியன்ஸ். அப்போது எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னா ஒரு ஐம்பத்தி லட்சம் பேர் வந்து இந்தியன்ஸ் அங்கே இருக்காங்க, ஸ்டூடெண்ட்ஸையும் சேர்த்து. சரி, இதில் வருஷா வருஷம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சம் பேர் வந்து இந்தியாவிலேருந்து போகிறாங்க. அதில் எயிட்டி பர்சன்ட் வந்து யங்ஸ்டர்ஸ் தான், ஸ்டூடெண்ட்ஸ் தான். நிறைய பேர் திரும்பி வரதில்லை, அது வேறு விஷயம். ஆனால் விசாலே அப்படியே கண்டினியூ பண்ணுறாங்க. ஸ்டூடெண்ட் விசா வந்து அப்படியே பிஸ்னஸ் விசாவை கன்வெர்ட் ஆகுது. இப்போ எனக்கும் நான் வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் வந்து அமெரிக்கன் விசா வாங்கினேன். அதுவும் H one B விசா தான் வாங்கினேன். அதை பத்து வருஷத்துக்கு போட்டு கொடுத்துட்டாங்க. ஸோ இது வந்த உடனே அடடா, நாம் இப்போ வந்து விசாவை இப்போ தானே வாங்கினோம், நான் வந்து யூஎஸ்க்கு என்டர் பண்ணால் திரும்ப காசு கேட்பாங்களா அப்படிலாம் வந்து ஸ்டடி பண்ணி பார்த்தா அப்புறம் கிளாரிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. இல்லை இல்லை, இனிமே விசா வாங்க போகிறவங்களுக்கு தான் இந்த எண்பத்தெட்டு லட்சம் ரூபா இந்திய மதிப்பில் ஒரு லட்சம் டாலருங்கிறது ஆல்மோஸ்ட் எண்பத்தேழு எண்பத்தெட்டு லட்சம் ரூபா உங்களுக்கு வரும். அதுவும் வந்து அவங்க கொஞ்சம் டேட்டை தள்ளி தான் போடுவாங்க. ஏன்னா மார்ச் இருபத்தி ஆறுக்கு அப்புறம் தான் நாங்கள் வந்து அதை அமலுக்கு கொண்டு வருவோம். ஆக்சுவலாக இன்னிலேருந்து அப்ளிகேஷன் யாராவது போட்டால் அப்ளிகபிள்னு தான் சொல்கிறாங்க. பட் அந்த அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் அவங்களோட சைட்டில் போய் பார்த்தா அந்த லாட்ரி சிஸ்டம் அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க. ஸோ நாங்கள் நீங்கள் அப்ளிகேஷன் போட்டிங்கன்னா எல்லாருக்கும் கொடுக்க மாட்டோம். ஸோ அதுலேருந்து லாட்ரி சிஸ்டத்தில் எடுத்து அவங்களுக்கு மட்டும்தான் அதை அப்ளை பண்ணுவாங்க. நிறைய பேருக்கு அப்ளை ஆகாது. ஸோ அதனால் அந்த அப்ளிகபிலிட்டி டேட்டும் வந்து தள்ளி போகும். அண்ட் நீங்கள் கொஞ்சம் நம்பர்ஸை பார்த்தீங்கன்னா வருஷா வருஷம் வந்து பத்து லட்சம் விசா வந்து இஷ்யூ பண்ணிட்டு இருக்காங்க. பத்து லட்சம் விசா, இது வந்து ரினியூவலையும் சேர்த்து. ஓகே, அண்ட் இந்த H one B விசா மட்டும் அதில் நாலு லட்சம். ஸோ இதுதான் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். அதனால் நம்பர்ஸை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. அண்ட் நாம தான் almost more than seventy percent of the U S issue பண்ணுற H one B விசா, அதாவது பிஸ்னஸ் விசான்னு சொல்லுவோம், நான் இமிக்ரெண்ட். ஓகே, போயிட்டு வந்துடணும். மேபி ஒரு டூரிஸ்டாக போயிட்டு வந்துடணும், ஊரை சுற்றி பார்த்துனா இல்லை பிஸ்னஸ் விசிட்டாக போயிட்டு வந்துடணும். இமிக்ரெண்ட் விசானா போவாங்க, அங்கேயே ஸ்டே பண்ணுவாங்க. ஸோ ரெசிடெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு ஸோ அவங்க லிமிட்டெட். அதுவும் நான் ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்தேன் சார், எத்தனை பேர் இந்தியாவிலேருந்து அங்கே போயிட்டு சிட்டிசன்ஷிப் வாங்கியிருக்காங்க. அதாவது இந்தியாவோட பாஸ்போர்ட்டை சரண்டர் பண்ணிட்டு யூஎஸ் சிட்டிசனாக ஆனது வந்து ஒரு லட்சம் பேர் கூட கிடையாது, கிட்டத்தட்ட ஒரு எழுபதாயிரம் பேர்னு சொல்லலாம். அத்தனை பேர் தான் வந்து இந்தியாவிலேருந்து அங்கே போய் யூஎஸ் சிட்டிசன்ஸ் ஆனவங்க. அது இல்லாமல் அந்த பர்சன்டேஜ் எடுத்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி பர்சன்ட் வந்து அங்கே போயிட்டு அங்கேயே பிறந்தவங்களா இருப்பாங்க. இந்த குழந்தைங்களாம் அங்கே அங்கே பிறந்துடும். ஸோ அவங்க பை டிஃபால்ட் அவங்க அவங்களுக்கு வந்து யூஎஸ் சிட்டிசன்ஷிப் கிடைச்சிடும். இந்த நம்பர்ஸை வச்சு நீங்கள் பார்க்கும்போது அவங்க வந்து ஒரு நார்மலாக ஒரு ரெண்டு மடங்கு இன்க்ரீஸ் பண்ணுவாங்க, மூணு மடங்கு இன்க்ரீஸ் பண்ணுவாங்க, அஞ்சு மடங்கு இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. இது வந்து இப்போ நான் பே பண்ணது ஒரு இருபதனாயிரம் ரூபா இருக்கும். இருபதனாயிரம் ரூபா எங்கே இருக்குது, எண்பத்தெட்டு லட்ச ரூபா எங்கே இருக்குது? ஸோ இது வந்து ஒரு அபரீதமான ஒரு ஒரு காஸ்ட் இன்க்ரீஸு. இது ஏன் அப்படின்னா இந்த நம்பர்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இத்தனை பேருக்கு ஒரு லட்சம் டாலர் போடுங்க, இவ்வளோ கலெக்ஷன் வரும் அப்படின்னு ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் போடுறாங்க. பட் இனிமே அத்தனை பேர் போக மாட்டாங்க. ஸோ அவசியம் இருந்தால் மட்டும்தான். ஸோ அவங்களுடைய ரிவர்ஸ் ஸ்ட்ராட்டஜி, இதை வந்து நான் வந்து இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம், டிசேபிளிங் லா, டிசேபிளிங் ப்ரொவிஷன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். டிசேபிளிங்னா வராதே அப்படின்னு சொல்றதுக்கு பதிலாக நீ வந்தேன்னா நான் வந்து ஒரு கோடி ரூபா சார்ஜ் பண்ணுவேன் அப்படின்னு என்ன அர்த்தம்? போக மாட்டாங்க.
ஓகே.
ஸோ அப்போ இது வரைக்கும் நான் இஷ்யூ பண்ண விசாக்கெல்லாம் நீங்கள் வந்துட்டு போகலாம். ஸோ இது வரைக்கும் யார் யாரெல்லாம் ரினியூ பண்ணாங்க, யார் யாரெல்லாம் வந்து விசா இஷ்யூ ஆயிருக்கு, அவங்கெல்லாம் வந்துட்டு வந்துட்டு போகலாம். ஸோ அது வரைக்கும் கிளாரிஃபிகேஷன் கொடுத்துருங்க. ஏன்னா இந்த அனௌன்ஸ்மெண்ட் சொன்ன உடனே அவர் பிரசிடென்ட் சாருக்கு பக்கத்தில் ஒருத்தர் நின்றுட்டு இருந்தார். இனிமே வந்து யார் என்ட்ரி பண்ணாலும் சரி, அதனால தான் வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் சொன்னாங்க, இருபத்தி நாலு மணி நேரத்தில் யாரெல்லாம் எங்கெங்கெல்லாம் இருக்கீங்களோ யூஎஸ்க்கு வந்துருங்க அப்படின்ட்டு. அது அந்த மாதிரியான அர்ஜென்சிலாம் எதுவும் கிடையாது. அப்புறம் அவங்களே வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாங்க. புதுசாக இனிமேல் நாங்கள் விசாக்கு மட்டும்தான் அது அப்ளை ஆகும்.
இந்தியால இருந்து யூஎஸ்க்கு இந்த மாதிரி விஷயங்களுக்காக போறவங்க ஒரு ரெண்டு இல்ல மூணு பர்சன்டேஜ் தான் இருப்பாங்க அப்படின்னு சொன்னீங்க. ஆனா நம்ம இந்தியா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மிகப்பெரிய ஐடி ஹப்பா இருந்துட்டு இருக்கோம். ஐடி சர்வீஸ் தான் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஐடி சர்வீஸ்ல அதிகமா டாமினேட் பண்ற இந்தியாவுக்கு யூஎஸ் மாதிரியான ஒரு டெக்னாலஜி ட்ரிவன் கண்ட்ரிக்கு இப்படி ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் போடும்போது இந்தியாவோட ஐடி செக்டர் அதிகமா பாதிக்குமா? Indian IT sector இன்னும் இன்னும் கொஞ்சம் அவங்களோட இன்னோவேஷன்ஸ் அதிகப்படுத்துறதுக்கோ இல்ல வேற வேற நாடுகளை கான்சென்ட்ரேட் பண்றதுக்கான தேவை இதனால ஏற்பட்டிருக்கா?
கண்டிப்பாக முன்ன வந்து சரி எத்தனை பேர் போகிறீங்க, இது மட்டும் கிடையாது. அதாவது ஐடி செக்டார் மட்டும் கிடையாது. நீங்கள் ஐடி செக்டார்னால அங்கே நிறைய இன்சிடென்டல் பிஸ்னஸும் டெவலப் ஆயிடுச்சு. ஸோ இந்தியன் ரெஸ்டாரண்ட்ஸ் வந்து அங்கே, ஸோ நீங்கள் நீங்கள் டைம் ஸ்கொயரில் போனீங்கன்னா இந்தியன் ரெஸ்டாரண்ட் இருக்கும், அந்த சைடு பே சைடு போனீங்கன்னா இந்தியன் ரெஸ்டாரண்ட்ல இருக்கும். ஸோ அங்கே நம்ம ஊர் சாப்பாடு எல்லா சாப்பாடெல்லாம் கிடைக்கும். ஸோ எல்லாமே டெவலப் ஆகிட்டு இருக்கு. கோயிலெலாம் கட்டி வச்சுருக்காங்க. ஸோ இங்கேருந்து வந்து அதுக்கு உண்டான ஐட்டம்லாம் போயிட்டு இருக்கு. ஸோ நிறைய இன்சிடென்டல் பிஸ்னஸும் டெவலப் ஆகிட்டு இருக்கு. ஆனால் ஒன்று, நீங்கள் இந்த கோவிட்ல எங்கேயுமே போக முடியாது அப்படிங்கிற மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன் வரும்போது அப்போது வீட்லேயே உட்காந்து நீங்கள் வேலை பண்ணலாம் அப்படிங்கிற மாடல்லாம் கொண்டு வந்து, ஸோ ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படிங்கிற மாடல்லாம் கொண்டு வந்தாங்க. ஸோ அதனால் இது கண்டிப்பாக ஃப்யூச்சரில் இனிமேல் நான் புதுசாக நான் H one B one visa போட போகிறேன், நான் யூஎஸ் போக போகிறேன் அப்படிங்கிற அந்த கல்ச்சர், அந்த மாடல் இனிமே வராது. அப்போ என்ன ஆகும், இனிமே படித்து பாஸ் பண்ணுறவங்க டேலண்ட்டை நான் இங்கேருந்து நான் வந்து யூஎஸ்க்கு எடுத்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க அந்த மாடல் இனிமேல் ஒர்க் அவுட் ஆகாது.
ஓகே.
அப்போ என்ன ஆகும்? அப்போது அங்கே அங்கே வந்து நம்ம என்ன சொல்லுவோம், Offshore ஆஃபீஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இங்கேருந்து அங்கே போயிட்டு ஒர்க் பண்ணுறது. இனிமேல் Onshore இங்கேயே. ஸோ அதனுடைய ஒரு ஆஃபீஸ் இனிமேல் இங்கே இருக்கும். ஸோ இங்கேயே படித்து ஸோ அதனோட ஆஃபீஸ் இனிமேல் இங்கே இருக்கும். ஸோ அந்த ஒர்க்கெல்லாம் இனிமேல் இங்கேயே நடக்கும். ஸோ அப்போ மோர் எக்கனாமிக் ஆக்டிவிட்டி இந்தியாவில் இருக்கும். ஸோ இது ஒரு விதத்தில் நல்லது தான். ஸோ பிரெயின் ட்ரெயின் அப்படின்னு சொல்லுவோம், இங்கே படிச்சுட்டு அங்கே போய் வேலை பண்ணுறது. ஸோ நாசால வந்து மெஜாரிட்டி வந்து இந்தியன்ஸ் இருக்காங்க. ஸோ நம்ம சுந்தர் பிச்சை தான் வந்து நீ கூகுளோட சேர்மனாக இருக்கார். ஸோ அப்படிலாம் ஒரு ஒரு விதத்தில் இதெல்லாம் வந்து பெருமைக்குரிய விஷயமா இருக்கும்போது அப்போ அவங்க நினைக்கிறாங்க, ஓ இந்தியன்ஸ் வந்து இவ்வளோ பேர் வந்துட்டாங்களே, இவங்களை நம்ம எப்படி அனுப்புறது, எப்படி அனுப்புறது, அமெரிக்கன்ஸ்க்கு எப்படி நாம வந்து சப்போர்ட் பண்ணுறது. ஆக்சுவலாக இன்னொரு விதம் பார்த்தீங்கன்னா, more than seventy to eighty percent of the American companies recruitment agencies, அதான் ஹெச்ஆர் கம்பெனிஸ்னு சொல்லுவோம், எனக்கு வேலை வாங்கி கொடுங்க அப்படின்னா அங்கே இருக்கிற ஹெச்ஆர் கம்பெனிஸே இந்தியன் கம்பெனிஸ் தான்.
ஓகே. ம். ஓகே.
அவங்க என்ன பண்றாங்கன்னா, அமெரிக்கனும் வந்து சிவி கொடுப்பான், அப்புறம் இந்தியர்களும் சிவி கொடுப்பாங்க. ஸோ அவங்க என்ன பண்றாங்க, இந்தியன் சிவிஸ்க்கு தான் வந்து ப்ரையாரிட்டி ஃபர்ஸ்ட் கொடுக்குறாங்க, அமெரிக்கன் சிவிஸ்க்கு செகண்ட் ப்ரையாரிட்டி. இதெல்லாம் அவங்க டேட்டா வச்சிருக்காங்க. யாரு?
ஓகே.
அமெரிக்கன் கவர்மெண்ட் டேட்டா வச்சிருக்கு.
ஓகே.
ஸோ இவங்கெல்லாம் வந்து நம்ம ஊருக்கு வந்து பிழைக்க வந்தவங்க, நம்ம ஆளுங்களுக்கு வேலை கொடுக்க மாட்டேங்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரியான நியூஸ் எல்லாம் அங்கே போகிறது. ஸோ அப்போ அவங்க நினைக்கிறாங்க, சரி இது எப்படி நாம் இதை தடுக்கிறது, இவங்களெல்லாம் நம்ம வர சொல்லிட்டோம், நம்மளுடைய கண்ட்ரியோட பெனிஃபிட்காக வர சொன்னோம், இப்போ நமக்கே வந்து கஷ்டமா இருக்கு, நாம இவ்வளோ நேரம் கூடி கடன் இருக்கு, இதெல்லாம் எப்படி அடைக்கிறது, அப்போ நம்ம மக்களுக்கு கொஞ்சம் பெனிஃபிட் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்த ஒரு மூவ் தான். ஸோ இது ஆல்டர்னேட்டிவ் ஸ்ட்ராட்டஜி வந்து நம்ம நம்ம கண்ட்ரி பீப்புள் டெவலப் பண்ணுவாங்க.
ம்.
ஓகே, அங்கே போக முடியலையா, சரி அடுத்தது அடுத்த யூனிட் எங்கே போகலாம், ஆஸ்திரேலியாவில் போடுங்க, ஏன்னா அங்கே நிலம் ஜாஸ்தியாக இருக்குது, ஸோ அங்கே போவாங்க. ஸோ மேபி ரஷ்யாவுக்கு போவாங்க, ஸோ யூகே போவாங்க, அயர்லாந்து போவாங்க. ஸோ இங்கெல்லாம் வந்து ஆக்சுவலி இப்போ நான் சொன்ன நாடுகளில் பத்து நாடுகளில் பார்த்தீங்கன்னா அயர்லாண்டும் வந்து கடன் ஜாஸ்தியாக இருக்குது, யூகேக்கு யூகே செகண்ட் ரேங்க்ல இருக்குது, அயர்லாந்து வந்து நாலாவது ரேங்க் ஃபிஃப்த் ரேங்க்ல இருக்குது. ஸோ அவங்களுக்கும் வந்து லோடு ஜாஸ்தி. ஸோ இப்போ இந்தியாவில நான் நீங்கள் அயர்லாண்டா யூகே போறீங்கன்னா கேட்குறேன், நீ எதுக்கு இங்கே வர, இங்கே வந்து என்ன பண்ண போற எல்லாம் கேட்பேன். ஸோ யூஎஸ் வந்து ஃப்ரீயாக விட்டாங்க, இப்போது டைட்டன் பண்ணுறாங்க.
ஓகே. கம்பெனிஸ்க்குலாம் ஒரு ஷிஃப்ட் இருக்க இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பேசுறோம். குறிப்பா இந்தியன் கம்பெனிஸ் யூஎஸ்ல இயங்குறவங்க இல்ல யூஎஸ் கிளைண்ட்ஸுக்கு ஒர்க் பண்றவங்களுக்கு ஒரு சில மாற்றங்கள் இனி வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பேசுறோம். இதோட எதிரொலி அப்படிங்கிறது நம்ம இந்திய பங்குச்சந்தையில எந்த அளவுக்கு இருக்கும் சார்? அது குறிப்பிட்ட செக்டர்ஸை மட்டுமே ஸ்டிக் ஆன் பண்ணிட்டு இருக்குமா, இல்ல ஒட்டுமொத்த பங்குச்சந்தையுமே இதை எஃபெக்ட் பண்ணுமா?
எஸ்பெஷலி IT companies எல்லாம் இன்னைக்கு கொஞ்சம் ப்ரைஸ் குறையும்.
ஓகே.
யார் யாரெல்லாம் காசு இருந்தால் வாங்கிக்கோங்க, இன்னும் ஒரு ஒரு வாரம் பத்து நாளில் அது அது இன்க்ரீஸ் ஆகும். இது வந்து நார்மல் தான். ஏன்னா எல்லாரும் வந்து இந்த இயர் இருக்குது பார்த்தீங்களா, டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி சிக்ஸ் இந்த இப்போ பிளேஸ்மெண்ட்லாம் ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ எல்லா பிளேஸ்மெண்ட் செல்லுன்னு சொல்லுவோம். இப்போ ஐஐஎம், ஐஐடி, அது மாதிரி பெரிய பெரிய இன்ஸ்டிடியூஷன்ஸ்லாம் வந்து பிளேஸ்மெண்ட் செல்ஸ் இருக்கும். அவங்க வந்து இப்போ நம்ம என்ன மந்த்தில் இருக்கோம், செப்டம்பர் மாதம் இருக்கும். அவங்களுடைய அந்த அந்த பீரியட் எப்போ முடியும்னா ஒரு மார்ச் ஏப்ரல் அந்த மாதிரி முடியும். ஸோ இப்போலேருந்து ஆரம்பிச்சுடுவாங்க. ஆரம்பித்து எல்லா கம்பெனிலையும் பேசுவாங்க. பேசும்போது இப்போ என்ன ஆகும்னா அவங்க அந்த வெளிநாடு ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் இந்த அவங்க போட்டு வச்சுருப்பாங்க. ஆக்சுவலாக அடுத்த வருஷத்துக்கு நமக்கு ஒரு முந்நூறு பேர் வேணும், இரநூறு பேர் வேணும். அது எல்லா அந்த பட்ஜெட்ஸும் வந்து இப்போ மாறும். இந்த வருஷம் மாறிடும். மாறி டேலண்ட் எடுப்பாங்க. அந்த டேலண்ட் எப்படி இப்போ யூஸ் பண்ணுறது, எப்படி ரீட்டைன் பண்ணுறது, எங்கே அவங்கள ரெக்ரூட் பண்ணுறது, இதெல்லாம் வந்து ஒரு சேலஞ்ச். ஸோ அப்போ கேட்பாங்க, உங்ககிட்ட ஆல்ரெடி இதில் ஆல்ரெடி விசா இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவனுக்கெல்லாம் ஜாக்பாட்.
ஓ
ஏன்னா நான் காஸ்ட்டு, ஏன்னா இத்தனை நாளாக வந்து விசா நானே பார்த்துக்கிறேன், ஃப்ளைட் டிக்கெட் நான் போட்டு ஃப்ளைட் டிக்கெட் நான் போட்டு கொடுத்துறேன்பா, ஓகே விசா நீ பார்த்துக்கோ. அப்போனா நான் ஒரு வருஷம் சம்பாதிக்கிறத நான் வீசாவுக்கு போயிட்டு யார் போவா? ஆனால் இதுக்கு முன்னாடியே வீசா வச்சிருப்பான் பார்த்தீங்களா, அவனுக்கு அடிச்சு ஜாக்பாட். அவன் சார் எங்கிட்ட வீசா இருக்கு, நான் நான் போறேன் அப்படின்னு சொல்ல புரியுதுங்களா?
ஓகே, அவங்களுக்கு ப்ரையாரிட்டி ஜாஸ்தியா?
கண்டிப்பா அவன் ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி.
ஓகே,
இதெல்லாம் வந்து நடக்கும் இப்போ. ஸோ இப்போ எல்லாம் பேச ஆரம்பிச்சிருவாங்க, எப்போ யாருக்குப்பா யூஎஸ் விசா இருக்கு, ஆல்ரெடி போயிட்டு வந்திருப்பாங்க.
ம்
அவங்க அப்பா இல்லை அங்கிள் ஆண்ட்டு யாரோ ஒரு ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து அங்கே இருந்திருப்பாங்க, போயிருப்பாங்க. டேய் அப்பப்போ வந்துட்டு போகிறதுக்கு பத்து வருஷம் வீசா வாங்கி கொடுத்துறேன்டான்னு வாங்கி கொடுத்துருவாங்க.
ம்
ஒரு பதினஞ்சு வயசு, பதினாறு வயசு இல்லை இருபது வயசு அவன் காலேஜ் போகும்போதே வாங்கி கொடுத்துருப்பாங்க. அவங்களுக்கு ஜாக்பாட்.
ஃபர்ஸ்ட் ஒரு டேரிஃப் இஷ்யூஸ் வந்தது இந்தியா மேல, அதுக்கப்புறம் இப்போ இந்த H one B visa அதிகமான அளவில் இந்தியன்ஸ் தான் இது பாதிக்கும் அப்படிங்கிறதையும் பேசுறோம். இந்த மாதிரியான எக்ஸ்டர்னல் ப்ரெஷர்ஸ் எல்லாம் இந்தியாவால வித்ஸ்டாண்ட் பண்ண முடியுமா? இந்தியாக்கோ இல்லை இந்தியன் எக்கானமிக்கோ இது பெரிய டிஸ்டர்பன்ஸா இருக்குமா?
நீங்கள் கோவிட் டைம்லேயே வந்து நம்ம பிரதான் மந்திரி இதெல்லாம் யோசிச்சு ஆத்ம நிர்பர் பாரத் அப்படின்னு கொண்டு வந்து நமக்கு நாமே நாம நம்மளோட ரிசோர்ஸஸை யூஸ் பண்ணி நம்ம தான் வந்து நம்மளை பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி அப்போவே கொண்டு வந்துட்டேன். கொண்டு வந்துட்டு இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நாம் டேலண்ட்டை ரீட்டைன் பண்ணோம், இங்கே ப்ரொடக்ஷன் இன்க்ரீஸ் பண்ணோம், இங்கே வியாபாரம் பண்ணோம். So make in India but do business globally, இது இனிமேல் வர ஆரம்பிச்சிடும்.
okay,
அண்ட் நம்மளோட பிக்கஸ்ட் ஸ்ட்ரென்த் நம்மளுடைய பாப்புலேஷன்.
பாப்புலேஷன்.
ஸோ இங்கே மேனுஃபேக்சர் பண்ணுங்க, இங்கே கன்சியூம் பண்ணுங்க. இல்லை பெஸ்ட் ஆஃப் the ப்ராடக்ட்ஸாக இருந்ததுன்னா உங்களுக்கு எப்படியும் வந்து டிமாண்ட் இருக்கத்தான் போகுது. ஸோ ரெசிலியன்ட், அதாவது எதையும் தாங்கும் அந்த சினேரியோவுக்கு நம்மளை தயார்படுத்திட்டாங்க. அதாவது கவர்மெண்ட் வந்து அப்போவே வந்து யோசிச்சு இந்த கோவிட் வந்து நம்மளை அந்த சினேரியோவை ஒரு நம்ம என்ன சொல்றோம், ட்ரெய்லர்னு சொல்லுவோம், அந்த ட்ரெய்லர் காமிச்சிருது.
ஓகே
அதுக்கு கவர்மெண்ட் ஆல்ரெடி தயாராகிட்டாங்க. அதனால இனிமே வந்து இந்தியாவுக்கு வந்து ஒரு அடுத்த பத்து வருஷத்துக்கு ஒரு க்ரோத் ஃபேஸ் தான். ஸோ ஏன்னா இது இங்கேருந்து அங்கே போகிறது, அங்கே ஏன்னா இங்கே நாம வந்து பெஸ்ட் ஆஃப் the பிரெயின்ஸை நம்ம டெவலப் பண்ணுறோம், அவங்க அங்கே போயிடுறாங்க. அப்போது இந்தியாவில் யார் இருப்பாங்க? ப்ரீவியஸ் ஜென்ரேஷன் பீப்புள் தான் இருப்பாங்க, யங்கர்ஸ் யங்ஸ்டர்ஸ் இருக்குமா. ஆனால் அடுத்த பத்து வருஷம் யங்ஸ்டர்ஸுக்கு தான் ஃபியூச்சர் இன் இந்தியா.
ஓகே, இந்த H one B visa இருக்கு சுத்தி இருக்கிற நிறைய விஷயங்களை வந்து பகிர்ந்துருக்கிறீங்க. Thank you so much sir.
நன்றி.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.